ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய பணி நியமனம், அதாவது கவுன்சிலிங் மற்றும் பணி நியமனம் குறித்து மிக மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிடி BRTE கேஸ் ஃபுல்லாகவே முடிவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். இது எல்லா தடையாணையும் நீங்கியது. பிடிபிஆர்டியில் இருந்த எல்லா கேஸுக்கான தடையாணையும் வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கியிருக்கு. மொத்தமாக 3192 வேக்கன்சி, அதில் 2800 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா மெரிட் லிஸ்ட்டில் டெட் எக்ஸாம் எழுதிட்டு நியமன தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு. மீதமுள்ளது அந்த 2% அப்படிங்கிறது அமைச்சு பணியாளர்களுக்கு. அதனால் கலந்தாய்வு மற்றும் பணி நியமனம் 100% நடக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா தடையாணையும் நீங்கியது. சுப்ரீம் கோர்ட்டில் இருந்த டெட்டு கேஸ் தடையும் தற்போது நீங்கியிருக்கு. இதற்கான அரசாணை தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் அந்த அரசாணை. இதில் எல்லா முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. பொருள் என்னன்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணி அப்படின்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர் அல்லது தமிழாசிரியர் காலி பணியிடங்களில் 2 விழுக்காடு காலி பணியிடங்களை பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணியாற்றும் தகுதியுள்ள அமைச்சு பணியாளர்களை கொண்டு நியமனம் செய்வது தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரசாணை நிலையெல்லாம் பார்த்துக்கோங்க. 175, 53, 13 அந்த அரசாணைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஏற்படும் பட்டதாரி ஆசிரியர் அல்லது தமிழாசிரியர் காலி பணியிடங்களில் அந்த 2 விழுக்காடு பணியிடங்களை பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணிபுரியும் அமைச்சு பணியாளர்களை கொண்டு அமைச்சு பணியாளர்களில் பட்டதாரி ஆசிரியர் அல்லது தமிழாசிரியர் பணிக்கு தகுதி உடையவர்களை பணியாளர்களுக்கு பணிமாறுதல் மூலம் நியமனம் வழங்கிட பார்வை 1 அரசாணையில் ஆணை பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சு பணியாளர்களுக்கு எதன் அடிப்படையில் பணி நியமனம் செய்ய போகிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேற்கான் தீர்ப்பின்படி 10/3/2003க்கு பின்னர் உள்ள பணியாளர்களின் தெரிவு பட்டியல் ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் அடிப்படையில் அல்லாமல் மெரிட் பேஸ் மார்க் அடிப்படையில் தான் பணி நியமனம் பண்ணுவோங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது எம்பிசிக்கு 10 சீட்டு, பிசிக்கு 20 சீட்டு, எஸ்சிக்கு 5 சீட்டு அப்படிங்கிற மாதிரியான அந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணாமல் டெட்டு மார்க்கினுடைய மெரிட் பேஸில் தான் இந்த பணி நியமனம் பண்ணுவோம், இந்த 2% அமைச்சு பணியாளர்களுக்கு அப்படிங்கிற தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது முடிஞ்ச உடனே அடுத்து மெரிட் பேஸில் இருக்கக்கூடிய 2800 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் தொடங்கும். அதாவது இந்த பணி நியமனம் முடிஞ்ச அடுத்து ஓரிரு வாரங்களில் அதற்கான பணி நியமனமும் தொடங்கும். அவ்வளோதான், இருந்த எல்லா தடைகளும் நீங்கியது. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.